இன்னைக்கு உள்ள டைரக்டர்கள்லாம் என்ன மிஸ்டேக்னு சொல்லாமலே one more one more one more, camera மிஸ்டேக்கா actor மிஸ்டேக்கான்னு சொன்னாதான் அவங்க ரெக்டிஃபை பண்ண முடியும். ஸோ அவர் நாடோடி மன்னன் அந்த அம்மாவை ஹீரோயினை போட்டு அவர் டைரக்ஷன் அவர் பண்ணிக்கிட்டு இருந்தப்ப ஒரு சீன்ல திரும்ப திரும்ப ஒன் மோர் ஒன் மோர்னு உடனே அந்த அம்மா ரொம்ப கோச்சிட்டாங்க. கோச்சிட்டு அவங்க மிஸ்டர் எம்ஜிஆர் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க, இல்லை ராமச்சந்திரா அப்படின்னு சொல்லுவாங்க. Mister M G R, you learn the direction, come and do this film மட்டும் கோச்சிட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் உண்மையிலே நடந்தது. இது அந்த காலத்துல அந்த படங்கள்ல ஒர்க் பண்ணவங்க பிற்காலத்துல அவங்க இன்னைக்கு இல்லை. ஆனா நான் சினிமாவுக்கு வந்த காலத்துல அவங்களெல்லாம் நான் சந்திச்சிருக்கேன், கேட்டிருக்கேன், இதெல்லாம் உண்மையான் இருக்கேன். இது சில இன்டர்வியூல கூட வந்திருக்கு, அது உண்மை. உடனே கோச்சிட்டு போனோடனே எம்ஜிஆர் அப்செட் ஆயிட்டார். ஏன்னா படத்துல மெயின் ஹீரோயின் திடீர்னு அவங்க கோச்சிட்டு போயிட்டாங்கன்னா அந்த கதையில கண்டினியூட்டின்னு இருக்கும் இல்லையா, அடுத்து அவங்க இல்லாம அந்த சீன் இருக்காதே. அதுக்காக கதையில ஒரு மாற்றம் பண்ணி அவர் ஒரு டூப்பை போட்டு அவங்க.